திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் அருளியது சிக்கலில் பாடப்பட்ட பதிகம். பண் இந்தளம், ராகம் மாயாமாளகோளை, தாளம் ஜம்பை. வானுலாவும் மதி வந்துலவும் மதில் மாளிகை வானுலாவும் மதி வந்துலவும் மதில் மாளிகை தேனொலாவும் மலர்ச்சோலை மல்கும் திகழ் சிக்கலுள் தேனோலாவும் மலர்ச்சோலை மல்கும் திகழ் சிக்கலுள் வேனல் வேளை விழித்திட்ட வெண்ணெய் பெருமானடி வேனல் வேளை விழித்திட்ட வெண்ணெய் பெருமானடி ஞானமாக நினைவார் வினையாயின நையுமே ஞானமாக நினைவார் வினையாயின நையுமே. ஏ ஏ மடங்கொள் வாழை கொதி கொள்ளும் மணமலர் பொய்கை சோழ் திடங்கொள் மாமறையோரவர் மல்கிய சிக்கலுள் விடங்கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமானடி மேவிய அடைந்து வாழும் அடியாரவரல்லல் அறுப்பரே. நீல நீல நிலவிம் மலரும் சுனை நீடிய சேலும் ஆலுங்கழனி வள மல்கிய சிக்கலுள் வேலுண் கண்ணியே நாளையோர் பாகம் பெண்ணைப் பிரான் பால் வண்ணன்கழல் ஏத்தனம்பாவம் பறையுமே. கந்த முந்த கைதை போத்து கமழ்ந்து சேரும் பொழில் செந்து வண்டின் இசை பாடல் மல்குந்தி சிக்கலுள் வெந்த வெண்ணீற்று அண்ணல் வெண்ணெய் பிரான் பிறையார்கழல் சிந்தி செய்வார் வினையாயின தெய்வ திண்ணமே. மங்குள் தங்கும் மறையோர்கள் மாட தயலே மிகு தெங்கு துங்க பொழில் செல்வ மல் திகழ் சிக்கலுள் வெங்கண் வெள்ளேருடை வெண்ணெய் பெரு மானடி மேவவே தங்கு மேன்மை சரதந்திரு நாளும் தகையுமே. வண்டிரைத்து மது விம்மிய மாமலர் பொய்கை சோழ் தெண்டிரை கொள் புனல் வந்தொழுகும் வயல் சிக்கலுள் விண்டிரைத்தம் மலராத்திகள் வெண்ணெய் பெருமானடி கண்டிரைத்து மனமே மதியாய் கதியாகவே. முன்னு மாடமதில் மூன்றுடனே எரியாய் மிழ துன்னுவார் வெங்கணையொன்று செலுத்திய சோதியான் சென்னலாரும் சிக்கல் வெண்ணெய் பெருமானடி பொன்னினேட மனமே நினையாய்வினை ஓயவே. தென்றலாகிய தெற்றலாகிய தென்னிலங்கை கிறைவன் மலை பற்றி நான் முடி பத்தொடு தோள்கள் நெறியவே செற்ற தேவனன் சிக்கல் வினை பெருமானடி உற்று நீரினை வாய்வினையாயின ஓயவே. உற்று நீனினை வாய்வினையாயின ஓயவே. மாலினோடரு மாமறை வல்ல முனிவனும் கோலினார் குரு கச்சிவன் சேவடி கோலியும் சீலந்தாமரையார் திகழ் சிக்கல் வெண்ணெய் பிரான் பாலும் பன்மலர் தூவ பறையுநம் பாவமே. பட்டை நற்றுவார் ஆடையினாருடும் பாங்கிலா கட்ட மண்கழுக்கள் சொல்லி கருதாத நீர் கட்ட மண்கழுக்கள் சொல்லினை கருதாத நீர் சிட்டன் சிக்கல் வெண்ணெய் பெருமா செழுமாமறை பட்டன் சேவடியே பணிமின் பிணி போகவே. கந்தமார்பொழில் காழியுள் ஞானசம் பந்தன்னல் செந்தன் போம்புனல் சிக்கல் வெண்ணெய் பெருமானடி. கந்தமார்பொழில் காழியுள் ஞானசம் பந்தன்னல் சென்ற பூம்பொழில் சிக்கல் வெண்ணெய் பெருமா அடி. சந்தமா சொன்ன செந்தமிழ் வல்லவர் வானிடை சந்தமா சொன்ன செந்தமிழ் வல்லவர் வானிடை வெந்த நீரணியோ பெருமானடி மேவரே. வெந்த நீரணியோ பெருமானடி மேவரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.